ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இதய நோய்கள் குறித்தும் அதனை தடுக்கும் முறைகள் குறித்தும் பல விடயங்களை கலந்தாலோசிக்க உள்ளோம். என்றாலும் நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு மருத்துவ ரீதியான வீடியோ அல்ல, ஒரு எடியூகேஷன் ரீதியான வீடியோ தான் என்பதனை. எனவே இதில் நாம் கூறும் அனைத்து விடயங்களும் நூற்றுக்கு நூறு அவ்வாறே இருக்க வேண்டும் என்பது அல்ல. எனவே உங்களுக்கு நாம் கூறும் ஏதாவது ஒரு அறிகுறி இருந்தால் ஒரு பயிற்சி பெற்ற வைத்தியரிடம் சென்று ஆலோசனை பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதை மனதில் இருத்தி கொண்டு இந்த வீடியோவை தொடர்ந்தும் பாருங்கள். ஆரோக்கியம் குறித்து நாம் அதிகமாக கவனம் செலுத்துகின்றோம். சிலர் அதிகமாக கவனம் செலுத்துகின்றார்கள், சிலர் கவனம் செலுத்துவது இல்லை. என்றாலும் எல்லோரும் தமது இதயத்தை பற்றி, இதய நோய்களை பற்றி அதிகமாக கவனம் செலுத்துகிறார்கள். ஏனென்றால் இந்த முழு உலகிலும் அதிகமான தொற்றா நோய் மரணங்களுக்கு காரணமாக இருப்பது இதயம் தொடர்பான நோய்தான். எனவே இதய நோய்கள் என்றால் என்ன, இதயத்தை எவ்வாறு சரியாக நாம் கவனித்துக் கொள்ளலாம், இதய நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன, அவற்றை நாம் எவ்வாறு தடுக்க முடியும், அதனால் நீண்ட காலம் வாழ முடியும் என்பதை இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். முதலில் இதய நோய் என்பதற்கான வரவி வரைவிலக்கணத்தை பார்ப்போம். இதய நோய்கள் என்பது எமது இதயத்தின், அதாவது ஹார்ட்டின் செயல்பாட்டினை பாதிக்கும் பல்வேறு நிலைமைகளை குறிக்கின்றது. இது முக்கியமாக தைரசல் என்ற இதய துடிப்பு தொடர்பான பிரச்சனைகளாக இருக்கலாம். அடுத்தது பிளட் ப்ரெஷர் என்ற இரத்த அழுத்த அதிகரிப்பு அல்லது குறைவு என்பது தொடர்பான பிரச்சனைகளாக இருக்கலாம். அடுத்தது அரித்மியாஸ் எனப்படும் பல்வேறு விசித்திரமான ஹார்ட் துடிப்புகள் தொடர்பான பிரச்சனைகளாக இருக்கலாம். அல்லது என்ஜைனா எனப்படும் ஒரு இதயத்தில் ஏற்படும் வலி தொடர்பான பிரச்சனைகளாக இருக்கலாம். மற்றும் இதனுடன் இணைந்த ஸ்ட்ரோக் எனப்படும் இதயத்தினால், அதாவது இது இதயத்தின் ஊடாக செல்லும் நரம்புகள், மூளைக்கு செல்லும் நரம்புகளில் ஏற்படும் பிரச்சனைகளாக இருக்கலாம். பல்வேறு வகைகளில் இந்த இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் எம்மில் பலர் மாரடைப்பு தொடர்பாக மட்டுமே அறிந்துள்ளனர், ஹார்ட் அட்டாக் என்பது. ஆனால் இதயம் தொடர்பாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏனென்றால் எமது இதயம்தான் நாம் வாழும் வரை இருபத்தி நாலு மணித்தியாலமும் நமது வாழ்நாள் முழுதும் உறக்கத்திலும் விழிப்பிலும் எப்பொழுதும் துடித்து கொண்டே இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது பார்ப்போம் இதய நோய்கள் வருவதற்கான முக்கியமான காரணிகள் என்னவென்று. முதலாவதுதான் அதிகமான கொழுப்பு மற்றும் உப்பு சேர்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது. அதிகமான கொழுப்பு இருக்கும் மாமிச உணவுகள், எண்ணெய் மற்றும் உப்பு வகைகளை, உப்பினை அதிகமாக உணவில் சேர்த்து கொள்வது முதலாவது காரணமாக இருக்கின்றது இதய நோயை ஏற்படுத்த.
இரண்டாவது தான் புகையிலை. புகையிலை பாவனை இரண்டாவது உலகளவில் முக்கியமான காரணம் இதய நோய்கள் ஏற்பட. அடுத்து அதிகமான மது, மதுவிற்கு அடிமையாதல் அல்லது போதைப் பொருட்களுக்கு அடிமையாதல் என்ற காரணம் உள்ளது. அடுத்த காரணம்தான் உடற்பயிற்சியே இல்லாமல் வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்லுதல். எப்பொழுதும் ஒரே இடத்தில் இருந்து வேலை செய்பவர்கள் அட்லீஸ்ட் நடைப்பயிற்சியாவது செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லாமல் வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்வதும் இதய நோய்கள் ஏற்பட ஒரு காரணமாகும். அடுத்த காரணம்தான் அதிக உடல் எடை. ஏனென்றால் மனித இதயம் பெரும்பாலானோருக்கு ஒரே சைஸில் தான் இருக்கும். அவர் எடை கூடியவர் என்றாலும் சரி, எடை குறைந்த மெலிந்தவர் என்றாலும் சரி. எனவே எடை கூடியவருக்கு அதிகமாக இதயம் பம்ப் பண்ண வேண்டியுள்ளது இரத்தத்தை. எனவே உடல் எடை அதிகரிப்பு என்பது இதயத்தின் வேலை பளுவை அதிகரிக்கும். அடுத்தது கடைசியாகத்தான் மன அழுத்தம். எப்பொழுதும் மன அழுத்தத்துடன், ஆங்ஸைட்டி எனப்படும் மன பதட்டத்துடன் அல்லது டிப்ரெஷன் எனப்படும் மன அழுத்தத்துடன் வாழ்வது என்பது கோர்டிசோல் என்ற அழுத்தத்திற்கு உகந்த ஹோமோனை எமது உடலில் அதிகமாக சுரந்து அது இதயத்தை உண்மையிலேயே பாதிக்கச் செய்யும். ஆகவே இந்த காரணிகள் தான் இதய நோய்கள் வருவதற்கு சமூக ரீதியான பெரும்பாலான காரணிகளாக இருக்கின்றன. இது தவிர பெரும்பாலும் தவிர்க்க முடியாத ஒரு காரணியும் உண்டு. அதுதான் பரம்பரையாக வரும் இதய நோய்கள். சிலருக்கு அவர்களது பரம்பரையிலேயே இதய நோய்கள் வருவதற்கான சாத்தியங்கள் சாதாரண மக்களை விட அதிகமாக இருக்கும். இவற்றை நாம் தெரிந்து கொண்டிருந்தால் அவ்வாறானவர்கள் மிகவும் அவதானமாக இருப்பதும் எப்பொழுதும் வைத்திய ஆலோசனையை பெறுவதும் மிகவும் நன்று. அடுத்து நாம் பார்ப்போம், ஏதாவது ஒரு இதய நோய், மாரடைப்பு மற்றும் அல் மட்டுமல்ல, ஏதாவது ஒரு இதய நோய் உங்களுக்கு ஏற்பட போகின்றது என்றால் அதற்கான அறிகுறிகள் என்ன என்னவாக இருக்கும் என்று. முதலாவதுதான் எமது மார்பின் நடுவில் முக்கியமாக அதிகமாக வலிக்கத் தொடங்கும். மார்பின் வலி, நெஞ்சு வலி என்று கூறுவார்கள், தோன்றும். அடுத்தது சுவாச பிரச்சினை, மூச்சு விடுவதற்கு மிகவும் கஷ்டப்படுவார்கள். இதய நோய் ஏற்பட போகின்றது என்றால் மூச்சு பிரச்சினையும் தோன்றும். அடுத்தது தலை சுற்றல் தோன்றும். எந்த காரணமும் இல்லாமல் நிலை தடுமாறி தலை சுற்றி விழ விழுவது மாதிரி இருக்கும். அடுத்தது கால்களில் வீக்கம் தோன்றும், முக்கியமாக உள்ளங்காலில். அடுத்தது பாதத்தில் வீக்கம் திடீரென தோன்றி மறையும். கால்களில் ஏனைய பிரதேசங்களிலும் வீக்கம் தோன்றும். அடுத்தது இடது கை பிரதேசத்தில் ஏதோ ஒரு வலி உணர்வு தோன்றும். அடுத்தது இதயத்தின் வேகம் அதிகமாகும், திடீரென அதிகமாகும்.
இவை முக்கியமாக ஏதோ ஒரு இதய நோய் ஏற்பட்டுள்ளது அல்லது ஏற்பட போகின்றது என்பதற்கான அறிகுறிகளாகும். எனவே இந்த அறிகுறிகள் எமக்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்தால் உடனடியாக வைத்தியரை நாட வேண்டும். என்றாலும் இந்த அறிகுறிகளை மட்டுமே வைத்து நாம் முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. அல்லது இந்த வீடியோவின் ஊடாக நாம் சொல்லவில்லை இது இதய நோயின் அறிகுறிகள் மட்டும்தான் என்று. வேறு தனியான மனப்பிரச்சினைகளின் அதி அறிகுறியாக கூட இருக்கலாம். ஏனென்றால் பெனிக் அட்டாக் என்று ஒரு நோய் உள்ளது. அது உண்மையில் இதய நோய் வருவது மாதிரியே சிலருக்கு தோன்றும். ஆனால் வைத்தியசாலையில் சென்று செக் பண்ணினால் எந்த இதயத்தில் பிரச்சனையும் இருக்காது. அது அவர் அதிக பய உணர்வில், அவர் பரம்பரையாக அல்லது அவர் சமூக சூழலில் காரணமாக அதிக பய உணர்வில் வாழ்வதால் அவ்வாறான மனிதர்களுக்கு அடிக்கடி இந்த பெனிக் அட்டாக் தோன்றலாம். எனவே பெனிக் அட்டாக்கிலும் இவ்வாறான சிம்டம்ஸ்கள் தோன்றலாம். அது மாதிரி தான் ஏறத்தாழ இதே மாதிரியான சிம்டம்ஸ்கள் கேஸ்ட்ரைட்டிஸ் எனப்படும் அதிகமான வாயு அல்லது அமிலம் வயிற்றில் நிறைவதன் காரணமாக சமிபாட்டு பிரச்சனைகள் காரணமாகவும் தோன்றலாம். இந்த மூன்று அறிகுறிகளும் ஏறத்தாழ ஒரு மாதிரியே தான் இருக்கும். என்றாலும் இதில் இதயம் தொடர்பான நோய்கள் என்பதுதான் மிகவும் ஆபத்தானது. பெனிக் அட்டாக் அல்லது கேஸ்ட்ரைட்டிஸ் என்பதை விட இதயம் தொடர்பான நோய்கள் மிகவும் ஆபத்தானவை. எனவே இந்த சிம்டம்ஸ்கள் எமக்கு அடிக்கடி வருகின்றன என்றால் நாம் வைத்தியரை, விசேட வைத்தியரை சந்தித்து செக் பண்ணி நாம் உறுதிப்படுத்திக் கொள்வது, எதனால் இது வருகின்றது என்று உறுதிப்படுத்திக் கொள்வது மிகவும் நன்று. நாமே இது தொடர்பாக முடிவெடுக்கக்கூடாது. அடுத்து பார்ப்போம், இந்த இதய நோய்களை நாம் தடுக்க வேண்டும் என்றால், அதாவது பரம்பரையாக இதய நோய்கள் வருவதை பெரும்பாலும் தடுப்பது மிகவும் கடினம். என்றாலும் அதனையும் தள்ளி போடலாம் அல்லது ஓரளவு தடுக்கலாம் சரியான வைத்திய ஆலோசனை மற்றும் உடற்பயிற்சிகளுடன் வாழ்ந்தால். இது தவிர வேறு காரணங்களால் நாம் ஏற்கனவே கூறிய புகைத்தல், அதிக உடல் எடை மற்றும் எந்த ஒரு உடற்பயிற்சியும் இல்லாமல் வாழ்தல், மன அழுத்தம், கொழுப்பு, உப்பு நிறைந்த உணவுகளை அதிகமாக உண்ணுதல், இந்த பிரச்சனைகள் காரணமாக ஏற்படும் இதய நோய்களை முற்றுமுழுதாக கூட எம்மால் தடுக்க முடியும். அதற்கான சரியான தடுப்பு முறைகளை நாம் பின்பற்றினால். அந்த தடுப்பு முறைகள் என்ன என்று இப்பொழுது பார்ப்போம். முக்கியமான முதலாவது தான் ஆரோக்கியமான உணவு என்பது. ஆரோக்கியமான உணவு என்றால் என்ன? அதிக சத்துக்கள் உள்ள உணவு. அந்த உணவை நாம் நிறைய உண்ணாமல் ஓரளவு அரை அதிக சத்துக்களை எமது உடலுக்கு கிடைக்கும் அளவு உண்ணுதல். முக்கியமாக அதிக கொழுப்பையும் உப்பையும் அடுத்தது எண்ணெயையும் தவிர்த்தல் மிகவும் நல்லது இதயத்திற்கு. இந்த மூன்று விடயங்களும் இதய நோய்களை குறைக்க, இந்த மூன்று விடயங்களையும் நாம் முற்றாக தடுக்க முடியாது, ஆனால் குறைத்து கொள்வது இதய நோய்களை தடுக்க அல்லது குறைக்க உதவும். என்ன? உப்பு, எண்ணெய் மற்றும் கொழுப்பு சார்ந்த உணவுகள்.
இரண்டாவது தான் சீரான உடற்பயிற்சி என்பது. எந்த உடற்பயிற்சியாக இருக்கலாம், நடைப்பயிற்சி, ஓடுதல் அல்லது சாதாரணமாக நாம் வீட்டில் செய்யும் உடற்பயிற்சிகள், யோகா, இவ்வாறான எந்த உடற்பயிற்சி என்றாலும் நாம் சீராக அதனை செய்ய வேண்டும். சீராக செய்வது என்றால் ஒரு நாளைக்கு செய்துவிட்டு நினைத்த நேரத்தில் செய்வது அல்ல. ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நாம் எப்பொழுது நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுது செய்வது அல்ல. ஒரு கிழமைக்கு ஒரு முறை என்றாலும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் காலையில் அல்லது மாலையில் ஒரு நடைப்பயிற்சி நடைப்பயிற்சி ஒரு முப்பது நிமிடங்கள் செய்வது அல்லது ஏதோ ஒரு எக்ஸசைஸை தொடர்ந்தும் செய்வது என்பதுதான் சீரான உடற்பயிற்சி என்று குறிப்பிடப்படும். எனவே இந்த சீரான உடற்பயிற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது ஜிம் என்பது உடற்பயிற்சியா என்பது ஒரு கேள்விக்குறி. ஜிம் செய்வதனால் சில வேளை ஹார்ட் அட்டாக் கூடுவதாகவும் கூறுகின்றனர். எனவே ஜிம் செய்பவர்கள் ஜிம் மட்டும் செய்யாமல் அதற்கு மேலதிகமாக நடைப்பயிற்சி மற்றும் ஸ்ட்ரெச்சிங் எனப்படும் உடலை சரியாக பராமரிக்கும் அந்த சரியாக கட்டுப்படுத்தும் பயிற்சி போன்றவற்றையும் செய்வது நல்லது என்று டாக்டர்கள் கூறுகின்றனர். அடுத்ததாக பார்ப்போம், புகையிலையை முற்று முழுதாக விட்டுவிடுதல். ஏனென்றால் எல்லோரும் கூறுவது மாதிரி புகையிலை நம்பர் ஒன் காரணமாக இருக்கின்றது புற்றுநோய் மற்றும் இதய நோய்களுக்கு. ஏனென்றால் புகையிலையில் ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நச்சுப் பொருட்கள் உண்டு. புகையிலை எந்த வடிவத்தில் என்றாலும் சிகரெட் அல்லது சிவிங் டொபேக்கோ என்று கூறுவார்கள், சப்பி உண்ணும் புகையிலை, இவ்வாறு எந்த வடிவத்தில் என்றாலும் சரி அது உடலிற்கு தீங்கு இழைக்கும். ஏனைய பயங்கரமான போதைப் பொருட்களை விட கூட அது தீங்கிழைக்கும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். எனவே புகையிலையை நாம் முற்றுமுழுதாக விட்டுவிட வேண்டும். குறைப்பது என்பதற்கான பேச்சே கிடையாது. எப்போ இவ்வ இவ்வாறு பாதிப்பவர்கள் உடனடியாக உடனடியாக அதனை விட்டுவிட்டால் சைக்காலஜிக்கல் சிம்டம்ஸ் ஏற்படும். ஒரு மனநல வைத்தியரின் யோசனைப்படி அதனை விட்டுவிட வேண்டும். தானாக விட்டுவிடுவது முடியாது, அதிக காலம் அதனை உபயோகித்தவர்கள். எனவே வைத்திய ஆலோசனைப்படி உடனடியாக அதனை விடுவதுதான் உங்கள் ஹார்ட்டிற்கு மிகவும் நல்லது ஆகும். அடுத்தது மதுவினை முற்றுமுழுதாக விடுவது நல்லது. அவ்வாறு இல்லாவிட்டால் மது பழக்கத்தினை குறைத்து கொள்ள வேண்டும். முடியுமான அளவு குறை குறைந்த அளவில் மது பழக்கத்தினை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துதல். எமக்கு மன அழுத்தம் பல காரணங்களால் ஏற்படலாம். பரம்பரை ரீதியாக ஏற்படலாம். அவ்வாறானால் மனநல வைத்தியரை சந்தித்து அதற்கான மருந்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது சூழல் காரணமாக ஏற்படலாம். இந்த சூழல் காரணமாக ஏற்படும் மன அழுத்தங்கள், சமூக காரணிகளால் ஏற்படும் மன அழுத்தங்களை நாம் ஏற்கனவே கூறிய உடற்பயிற்சி மற்றும் அதிக நண்பர்களுடன் நன்றாக கலந்துரையாடுதல், எப்பொழுதும் யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை செய்தல், எப்பொழுதும் ஒரு குறிக்கோளை நோக்கி எமது வாழ்க்கையை இட்டு செல்லுதல் போன்ற சந்தோஷமான விடயங்களில் நாம் தொடர்ந்து ஈடுபடுவதன் ஊடாக மனநலத்தை நாம் பாதுகாக்கலாம். மனநலத்தை பாதுகாப்பது என்பது ஹார்ட் ப்ராப்ளம்களில் இருந்து நாம் விடுபடுவதற்கான ஒரு சிறந்த உத்தியாகும். அடுத்தது எப்பொழுதும் எமது இரத்த அழுத்தம் எனப்படும் பிளட் ப்ரெஷரை கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும். அடிக்கடி இல்லாவிட்டாலும் ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை, மூன்று மாதத்திற்கு ஒரு தடவை அல்லது ஒரு வருடத்திற்கு ஒரு தடவையாவது எமது பிளட் சுகர், பிளட் அதாவது பிளட் இரத்த அழுத்தம் என்பது சரியாக இருக்கின்றதா என்று வைத்திய பரிசோதனையை மேற்கொள்ளுதல்.
இவ்வாறான முறைகள் தான் இந்த இதய நோயில் இருந்து நாம் தவிர்ந்திருப்பதற்கான முக்கியமான முறைகளாக இருக்கின்றன. எனவே இதய நோய்கள் மாரடைப்பு மட்டுமல்ல, பல விதங்களில் ஏற்படலாம். அது இந்த உலகில் அதிகமான தொற்றா நோய்களின் மரணங்களுக்கு இந்த முழு உலகிலும் காரணமாக இருக்கின்றது இதய நோய்கள்தான். ஆனால் எமது வாழ்க்கையில் எளிய நடவடிக்கைகளை நாம் பின்பற்றுவதன் ஊடாக அதிகமாக நாம் இந்த இதய நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். எப்பொழுதும் நாம் இந்த இதய நோய்களுக்கு எவ எவராவது இலக்காகும் அந்த பரம்பரையான நிறமூர்த்தங்கள் இருந்தால் அவர் சாதாரணமாக மிகவும் கவனமாக வாழ்க்கையை திட்டமிடுவதன் மூலம் அவரினாலும் இதய நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெறலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த வீடியோவின் ஊடாக சயின்டிபிக் ரீதியாக ஒரு கல்வி ரீதியான அறிவூட்டலை நாம் கொண்டு வந்தோம், இதய நோய்கள் குறித்தும் மற்றும் அதிலிருந்து பாதுகாப்பு பெறும் முறைகள் குறித்தும். ஆனால் இது ஒரு மருத்துவ ரீதியான வீடியோ அல்ல என்பதனை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மருத்துவ உதவியை நாடுங்கள். இது ஒரு கல்வி ரீதியான ஒரு பிரயோசனமான வீடியோவாக இருக்கும், ஒரு வழிகாட்டல் வீடியோவாக வீடியோவாக இருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்தும் இது மாதிரியான வீடியோக்களுக்காக இந்த சேனலுடன் இணைந்திருங்கள்.